சாட்டர்டே ஈவினிங்காக ஒரு ஏழு மணி போல தான் சமைக்கவே ஸ்டார்ட் பண்ணேன். இந்த குட்டீஸ் எல்லாம் வச்சுட்டு எப்படி தான் சமாளிக்கிறதோ தெரில. ரெண்டு பிள்ளைங்கள வச்சுட்டு சமாளிக்கிற அம்மாக்கெல்லாம் ரொம்ப பாவம். எண்ணெய் பாட்டில் எடுத்து கீழே ஊற்றிட்டு அதை ஊற்றி இதை பற்றி ரொம்ப படாப்படுத்திட்டேன். அதுக்கப்புறம் பாத்திரம்லாம் விளக்கிட்டு கொஞ்சம் இந்த மாவு கழுவுன தண்ணி இருந்துச்சு, அதெல்லாம் கொண்டு போய் ரோஜா செடிக்கு ஊற்றிட்டேன். ரொம்பவே சூப்பராக வந்து துளிர் விட்டு வந்துருந்துச்சு. மீஷோவில் ஒன் ஃபார்ட்டி நைனுக்கு பிளானட் ஹேங்கிங் பாட்டு தான் வாங்கியிருந்தேன். சூப்பராகவே இருந்துச்சு. குவாலிட்டி வைஸ் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. கொடுக்குற ப்ரைஸுக்கு ஒர்த்த ஒர்த்தபிளான வந்து ப்ராடக்ட் தான். ரொம்ப லைட்டாக வளையிற மாதிரி இருந்துச்சு. அது அதை விட சூப்பராகவே இருந்துச்சு. கலர் வந்து அவ்வளோ அட்ராக்டிவாக இருந்துச்சு. அதில் வந்து மணி பிளான்ட்டு, அதுக்கப்புறம் அந்த டெக்கரேஷன் பிளானட்லாம் கொஞ்சம் வச்சுட்டு அங்கங்கே வந்து வீட்டுக்கு முன்னாடி மாட்டி விட்டுருந்தேன். சூப்பராக வந்துருந்துச்சு. நான் முன்னாடி வந்து இந்த சைடு வந்து அந்த ஆயில் can இருக்கும் இல்லையா, அந்த ஆயில் கேனை கட் பண்ணி அதுக்குள்ளே வந்து மணி பிளான்ட் ஹேங்கிங் பண்ணி வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் ஈவினிங்காக எக் ரைஸ் தான் பண்ணலாம் சொல்லிட்டு ரெடி பண்ணியிருந்தேன். நாலு முட்டை தான் இருந்துச்சு. அதை வச்சு கொஞ்சமாக சாப்பாடு போட்டு கிளறி எக் ரைஸ் மாதிரி ரெடி பண்ணிட்டேன். எக் ரைஸ் ரொம்ப சிம்பிள் தான், சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். டாட்டா.